வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து மலர் தீர்வுகள், அதாவது பணம் பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்கு மலர் தீர்வுகளை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதுல இன்றைக்கி என்ன ரெமெடி நம்ம பார்க்க போகிறோம்னா வைல்டு ஓட். அதாவது அவர்களுக்கு நான் சொல்லும் மனநிலை இருந்தால் தான் அந்த ரெமெடி வந்து அவங்களுக்கு ஒர்க் ஆகும். எல்லாருமே இதை எடுத்தால் பணம் வருமானு கேட்டிங்கன்னா பணம் வராது. வைல்டு ஓட்டுன்றவங்க பார்த்தீங்கன்னா எதிலும் மன திருப்தி இல்லாமல் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பவர்கள். அதாவது ஒரு நேரத்தில் மட்டும் இல்லை, எப்பவுமே அவங்க கேரக்டர் என்னன்னா திருப்தி இல்லாமல் எப்பவுமே மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பவர்களுக்கு வைல்டு ஓட் வந்து ரெகுலராக எடுத்தாங்கன்னா, காலையிலனா டெய்லி காலையில், இல்லை காலை மாலை காலை மாலை ஒரிஜினல் ரெமெடி அவங்க எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நேரடியாக பணம் வந்து வராது, பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஒன்று பணமாகவோ இல்லை வியாபாரமாகவோ இல்லை நண்பர்கள் மூலயமாகவோ யார் மூலயமாகவோ பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக உருவ ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ஆனால் அவர்களுக்கு நான் சொல்லும் மனநிலை இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.